வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுறதுனால தாளிப்பு வடகம் தான். இதோட முழு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு வந்து உங்களுக்கு இது கூட தரேன் நான். நீங்கள் செக் பண்ணி டைம் கிடைக்கும்போது மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதோட அளவு, மெஷர்மெண்ட் எப்படி பண்ணுறோன்ற நுணுக்கம்லாம் அதில் இருக்கும் நிறைய. பார்த்து அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. சாம்பாருக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது. வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி அலசி கழுவி சுத்தமாக எப்படி பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உளுந்து, கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, இவ்வளோ தான் இதுக்கு. உப்பு சேர்க்கணும். ஒரு ஒருத்தர் கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய்லாம் ஊற்றுவாங்க. நான் அதெல்லாம் ஊற்றுறதில்ல. உப்பு சேர்த்த உடனே அதுவே சரியாக போயிடும். நல்லா வண்டு புழுக்கள் எதுவும் வைக்காமல் சூப்பராக இருக்கும் அதுவே. நீங்களும் இதே மாதிரி அதை பார்த்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வடகம் அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். அந்த வடகம் தாளிக்கும் போதே ரொம்பவே வாசனையாக இருக்கும். அந்த வடகத்தை நம்ம கலந்து வச்சுருக்கோம்னா நைட் வீடு ஃபுல்லாக அவ்வளோ வாசனையாக இருக்கும். ரொம்பவே மங்களகரமாகவும் இருக்கும். அது அந்த ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லது. தாளிப்பு வடகம் வச்சா அது வந்து மகாலட்சுமியோட அம்சம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு நல்லா கலந்து நைட்டே மூடி வச்சுருங்க. விடிக்காத்தால எழுந்து குளிச்சுட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு ஒரு அருகம்புல்லும் சொருகிட்டு அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வச்சோன்னா இந்த வடகம் காலியாகிற வரைக்கும் எங்களுக்கு மங்களமாக சுபமாக எல்லாமே நடக்கும். சுபமாக எல்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதை செஞ்சு காய வைங்க. ஒரு நாலஞ்சு நாள்லேயே இந்த காயிற வெயிலுக்கு வடகம் நல்லா அப்படியே கடுகு மாதிரி காஞ்சி போயிடும். பெருங்காயம் வந்து நல்லா ஒரு டப்பா சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நல்லா அலசிட்டு மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கழுவிட்டு உடனே எல்லாம் கலந்து வச்சதுனால அந்த உளுத்தம்பருப்பெல்லாம் ஊறி வருது இல்லையா, கடுகு இதெல்லாம் அதுவே இந்த வெங்காயம் அரைக்கிற பூண்டு அரைக்கிற தண்ணியில் தண்ணி விடும் இல்லையா வெங்காயத்தில், அதெல்லாம் சரியாக போயிடும். நான் அதோட டிப்ஸோடு எல்லாம் போட்டிருக்கேன். நான் வீடியோ முழு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். நான் நான் மறக்காமல் பார்த்து நீங்கள் செஞ்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடியுது. வடகம் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி நான் பிடிச்சி வச்சிட்டோன்னா வெயிலில் ரொம்பவே சூப்பராக அது காஞ்சிரும். காலையிலே கொஞ்சம் வெயில் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு எட்டு எட்டரைக்கும் பிடிச்சி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வெயில் ரொம்ப அடிக்கும், அப்புறம் உக்காந்து செய்ய முடியாது. நம்ம போட்டோன்னா டங்குன்னு சவுண்டு வரணும். செக் பண்ணி பாருங்கள். Thank you.